ரெடியா இருங்க. அடுத்து ஸ்ரீ வாழாந்தவன் kabaddi குழு மந்திரிவாடை ஸ்ரீ மாரியம்மன் சங்கோ ஸ்டூடெண்ட் தோணுகால் ரெடியா இருங்கண்ணே. கிரவுண்டுக்கிட்டே இருங்க. மேட்ச் முடிஞ்சோடனே வந்துருங்க. ஃபைனலும் இங்கேயே நடந்துருமே, வெளியே போகாதீங்க. ஃபைனலும் நடந்துரும், வெளியே போகாதீங்க, உள்ளே இருங்க. முதல் வெற்றி புள்ளி பாலவநத்தம்.
எங்களுக்கு முதல் பரிசு கோப்பையினை வழங்கிய தமிழக வெற்றி கழக தெற்கு ஒன்றிய வரலோட்டியை சேர்ந்த எம் முனியாண்டி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்தின் வடக்கு ஒன்றியம் ஆவியரை சேர்ந்த அன்பண்ணன் எம் சமயன் அவர்களை வருக வருக என மாரியம்மன் kabaddi குழு மற்றும் தோன்கால் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். எங்களுக்கு கோப்பை அன்பளிப்பு வழங்கிய தமிழக வெற்றி கழக தெற்கு ஒன்றிய வரலோட்டியைச் சேர்ந்த எம் முனியாண்டி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழக வடக்கு ஒன்றியம் ஆவியரை சேர்ந்த அன்பண்ணன் எம் சமயன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. எங்களுக்கு இந்த கோப்பையினை அன்பளிப்பாக வழங்கிய தமிழக வடக்கு ஒன்றியம் சமயன் அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அத்துடன் வந்துள்ள அனைத்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மற்றும் செயலாளர்கள் அனைவரும் தமிழக தமிழக வெற்றி கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் அனைவரையும் மாரியம்மன் kabaddi குழு மற்றும் தோன்கால் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அண்ணே, அடுத்து வாழவந்தம்மன் kabaddi குழு மந்திரியோட அதனை எதிர்த்தாலும் ஸ்ரீ மாரியம்மன் ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருந்துங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு வந்துருங்கண்ணே. மந்திரியோடை மாரியம்மன் சகோ ஸ்டூடெண்ட், மந்திரியோடை சகோ ஸ்டூடெண்ட் ரெடியாக இருந்துங்க. இந்த மேட்ச் இந்த மேட்ச் முடிஞ்சா வந்துருங்கண்ணே.
மந்திரியோடை தோணுகால் சகோ ஸ்டூடெண்ட் ரெடியா இருந்துங்க. இந்த மேட்ச் முடிஞ்சா வந்துருங்க. கொஞ்சம் கபடி ஒத்துழைச்சு கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இந்த மேட்ச் முடிஞ்சமே உள்ள இறங்கிருங்க. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே, இதற்கடுத்து ஸ்ரீ வாலாந்தம்மன் கோயில் மந்திரோடை ஸ்ரீ மாரியம்மன் தோணுகால் ரெடியா இருங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க. டயர்ல உங்களுக்கே தெரியும். பாலவநத்தம் நான்கு, பரமக்குடி ஒன்று. அண்ணே ரெடியா இருங்கண்ணே. ஸ்ரீ வாலாந்தம்மன் கோயில் மந்திரோடை ஸ்ரீ மாரியம்மன் சகோஸ்கூடம் தோணுகால் வாங்கண்ணே. கிரவுண்டுக்கிட்டே நில்லுங்க. நீங்க மேட்ச் முடிய போகுது, கிரவுண்டுக்கிட்டே நில்லுங்க. இரண்டு வெற்றி புள்ளி ஸ்பார் அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளி. Official time for spar. அண்ணே கடைசி இரண்டு நிமிடம். இந்த ஆட்டத்தையும் கடைசி இரண்டு நிமிடம் ரெடியா இருங்க. மந்திரோடை தோணுகால் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. எங்களுக்கு நேரம் இல்லை. கிரவுண்டு கிட்ட வந்துருங்க, எங்களுக்கு நேரம் இல்லை. பின்னாடி நில்லுங்க, கிரவுண்டு பின்னாடி நில்லுங்க, எங்களுக்கு நேரம் இல்லை. வாங்க, ரெண்டு நிமிஷம் ஆச்சு. மந்திரோடை தோணுகால் கிரவுண்டு பின்னாடி நில்லுங்க. கடைசி ஒரு நிமிடம். இரு அணியும் சம புள்ளி. Third raid, do or die. Third raid Palavanatham அணியினருக்கு third raid, do or die. என்ன ரெடியா இருங்க. ஒரு நிமிஷம் சொல்லிட்டாங்க. தோணுகால் தோணுகால் மந்திரி ஓடை ரெடியா இருங்க. அடுத்த கையில் வச்சுக்க, கையில் வச்சுக்கோங்க.
பரமக்குடி அஞ்சு, பாலவநத்தம் நான்கு. பரமக்குடி அஞ்சு, பாலவநத்தம் நான்கு. அண்ணே ரெடியா இருங்க. தோணுகால் மந்திரியோடை, தோணுகால் மந்திரியோடை மேட்ச் முடிஞ்சோடனே வந்துருங்க. தோணுகால் மந்திரி ஓடை. அண்ணே கிரவுண்டுக்கிட்டே வந்துருங்கண்ணே. லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ண லேட் பண்ண எங்களுக்கு தான் பிரச்சனை. நீங்கள் கிரவுண்டுக்கிட்டே வந்துருங்கண்ணே. மந்திரியோடை தோணுகால் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. மந்திரியோடை தோணுகால் கிரவுண்டு கிட்ட வந்துருங்க. கையில வச்சுக்க, கையில வச்சுக்கோங்க. அண்ணே மேட்ச் முடிஞ்சுனே. ஸ்குவாட் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்கண்ணே மந்திரியோடை தோணுகால், மந்திரியோடை தோணுகால் வாங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சு.